ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தங்கம் விலை உயர்வு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. ஒரு பவுன் விலை 1,34,000 ரூபாயை தாண்டியது. ஒரே நாள்ல 9,520 ரூபாய் அதிகரிச்சிருக்குது. மக்கள் இதனால அதிர்ச்சி ஆயிருக்கிறாங்க அப்படின்னு என்று எல்லா நாளிதழ்கள்லையும் செய்தி இருக்கு. அது ஏன் இவ்வளவு தூரம் விலை அதிகமாகுதுங்கிற கேள்வி மக்களுக்கு வரும். முன்னாள் நிதியமைச்சர் காரணமாக ரூபாயின் மதிப்பு, டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு குறைந்து கொண்டே போவதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அதை சரி செய்வதற்கு அரசு எதுவும் செய்யாம இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு காரணம். ஆனா உலக அளவுலயும் தங்க விலை கூடியிருக்கே, India வுல மட்டும் கூடலையே.
ஆமா, கூட இல்ல.
அப்படி இருக்கும்போது அது மட்டும் காரணம்னு சொல்லி சொல்ல முடியாது. அது அதாவது உலகத்துல இன்ஸ்டெபிலிட்டி, பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி வரும் பொழுதெல்லாம், இப்ப சைனா வந்து தைவானை வந்து படையெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்லி வைங்க. தைவான் வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் சாஃப்ட்வேர் மெட்டீரியல்ஸ் நிறைய வந்து உலகம் பூரா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கம்பெனிகள்லாம் வந்து என்ன ஆகுங்கிற ஒரு பயம் வரும். அப்போ உடனடியாக அந்த கம்பெனியுடைய பங்குகள்லாம் வந்து கீழே விழும். அங்க எக்கனாமிக் இன்ஸ்டெபிலிட்டி வரும். அப்ப எந்த பங்கையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, எந்த ஷேரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, பேசாம கையில தங்கத்தை வாங்கிக்கிறது நல்லதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்ப எல்லாரும் தங்கத்தை வாங்கி வைக்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்து கிரிப்டோ கரன்சி வந்து 2 லட்சம் கோடி அளவுக்கு தங்கத்தை வாங்கி வச்சிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. சுவிஸ் பேங்க்ல வந்து அதெல்லாம் வச்சிருக்காங்கன்னு. அப்ப பல பேர் இன்னைக்கு போட்டி போட்டு தங்கம் வாங்குறாங்க. அப்படி போட்டி போட்டு தங்கம் வாங்குறதுனால தங்கத்துடைய விலை வந்து கூடத்தான் செய்யும். இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா, ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் குளோபல் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டிங்கிறத பத்தி இப்ப யாருக்கும் எந்த நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிற நிலைமை.
இல்ல.
அது ஒரு முக்கியமான காரணம். அதனால இப்ப சில பேர் சொல்றாங்க தங்கத்துடைய விலை வந்து ஒரு 10 கிராம் வந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிறத விட இன்னும் அதிகமா போகும், இன்னும் 30% இன்னும் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெள்ளி வந்து இப்ப இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்டா யூஸ் ஆகுது. வெள்ளி இது வந்து வெள்ளி வந்து ரொம்ப விலை கம்மியா இருந்தது. இன்னைக்கு அதுக்கு அதனுடைய டிமாண்ட் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு இண்டஸ்ட்ரியில. அதனால வெள்ளி இனிமே விலை கூடிட்டே தான் போகும். ஒரு வித்தியாசம் என்னன்னா, தங்கத்துடைய விலை வந்து சில சமயங்கள்ல குறைஞ்சிருக்கு. ஆனா அந்த குறைவு வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கத்தக்க அளவுக்கு குறைஞ்சது கிடையாது. லேசா குறைஞ்சிட்டு மறுபடியும் கூடியிருக்குங்கிறது தான் இது வரைக்கும் பார்த்திருக்கோம். ஆனா வெள்ளி வந்து கடும் விலை வீழ்ச்சியை வந்து இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கு.
அதனால அப்படி இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ்னால மட்டும் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ஹைக்கிங்கும் இருக்கு. பதுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்ப தங்கமே அது மாதிரி தான் சொல்லி 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு அளவுக்கு ஒருத்தங்க தங்கத்தை வாங்கி வச்சிருக்காங்கன்னா அந்த தங்கத்தை அவங்க உடனடியா வந்து எந்த பயனுக்கும் உட்படுத்த போறதில்லை. அது ஒரு சேஃப்டி மெஷரா அவங்க வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து வெள்ளி வந்து இன்னைக்கு சேஃப்டி மெஷரா வாங்குனது குறைஞ்சதுன்னா வெள்ளி விலை வந்து குறையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. இப்ப எங்கிட்ட எல்லாம் முதல்ல சொன்னது இந்த பொருளாதாரம் அறிஞ்சவங்க எல்லாம் சொன்னாங்க, நீங்க வெள்ளி வாங்கலாம், உங்க நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்க வெள்ளி வாங்க சொல்லி. அந்நேரம் வெள்ளி விலை வந்து 120 ரூபாய் என்னமோ இருந்தது ஒரு கிராம் வந்து. அந்நேரம் சொன்னாங்க ஒரு 2 வருஷத்துல 400 ரூபாய்க்கு போகும்னு சொன்னாங்க. 2 வருஷத்துல. அது இப்பயே உடனடியா வந்து 400 ரூபாங்கிற அளவுக்கு போயிருச்சு. ஸோ
அதுக்கப்புறம் இன்னொரு மேஜர் செய்தி சார், நேற்று ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோல கமெண்ட்ஸ்ல வந்து ஓரிரு நண்பர்கள் இந்த புதிய யூஜிசி வழிகாட்டுதல்களுக்கு பற்றி வழிகாட்டுதல்களை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வரிசையாக ரெண்டு டெவலப்மெண்ட் அதுதான் செய்தியாயிருக்குது. உச்சநீதிமன்றம் அதற்கு புதிய வழிகாட்டுதலுக்கு ஒரு இடைக்கால தடையை விதிச்சிருக்கிறாங்க. அந்த புதிதாக வெளியிட்ட வழிகாட்டுதல்களை நீர்த்து போக செய்து விடாதீர்கள் அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் கோரிக்கை விடுத்த ஒரு செய்தியும் இருக்கு. அந்த சாதிய பாகுபாட்டை தடுப்பதற்கு ஒன்றிய அரசு யூஜிசி மூலமாக ஒரு முயற்சியை எடுத்தது அப்படிங்கிறதே பெரிய செய்தியாக இருக்கு. அதுக்கு அந்த அந்த முயற்சியை ப்ரொக்ரசிவான ஆட்கள் வரவேற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த இடைக்கால தடைக்கும் India கூட்டணியில இருக்கக்கூடிய பலர் வந்து வரவேற்பை தெரிவிக்கிறாங்க. அகிலேஷ் யாதவ், மமதா பானர்ஜி, காங்கிரஸ் இவங்கெல்லாம் கூட இந்த இடைக்கால தடையை வரவேற்றிருக்கிறார்கள். முதலமைச்சர் வரவேற்கல, சிபிஐ எம்எல் வரவேற்கல. India கூட்டணியில கிட்டத்தட்ட இந்த இரண்டு கட்சிகள் தான் வரவேற்காதது போல தெரியுது. சிபிஐ சிபிஎம் அவங்களுடைய கருத்துக்களை நான் பார்க்கல, பேப்பர்ல எதுலையும் ப்ராமினண்டா போடல, எனக்கு அதனால அதனுடைய நிலைமை தெரியல. இந்த ஓவரால் பொசிஷனை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, on the face of it வந்து BJP கவர்மெண்ட்டுக்கு கீழே உள்ள யூஜிசி இப்படி ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததே அதிசயமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அது உடனடியா வந்து வலதுசாரி சக்திகள் வந்து அதுக்கு எதிராக தடை உத்தரவு வாங்குறதுல வந்து வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறேன். ஆனா இதுல இந்த தடை ஸ்டே வந்து இடைக்கால தடை தான். ஆனா அதை விட கவலை தரக்கூடிய விஷயமா நான் என்ன பார்க்கிறேன்னா, observations of the chief justice, அவர் என்ன சொல்லியிருக்காரு அந்நேரம் அப்படிங்கிறதா உண்மையான கவலைக்குரியதா இருக்கு. 70 வருஷம் கழிச்சு இன்னும் என்ன சோசியல் ஜஸ்டிஸ் கொண்டு வரலையா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாருன்னா, அப்போ என்ன வந்து இருக்கு.
இங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல சிலர் கேட்பதை போல இருக்குது.
சரி.
இதுதானா நீங்க கொண்டு வந்திருக்கிற சமூக நீதி அப்படின்னு சொல்ற கேள்விகள் மாதிரி இருக்குது. கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னே தெரியாதவங்களாக அவங்க இருக்காங்கன்னு அர்த்தமா, இல்ல கேலி பண்றாங்கன்னு அர்த்தமா?
கேலி பண்றாங்க. கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சாலும் இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து இன்னும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இருக்காங்கிற மாதிரியான அச்சமெல்லாம் வருது. இதே சீஃப் ஜஸ்டிஸ் இன்னொரு இதுல சொல்லியிருக்காரு. ஆமா, இப்ப கோயிலுக்குள்ள வரணும்னு சொல்லுவீங்க, கர்ப்பகிரகத்துக்குள்ள வரணும்னு சொல்லுவீங்க, அடுத்து கர்ப்பகிரகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்களே பூஜை பண்ணணும்னு சொல்லுவீங்க, இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு கேட்டதா ஒரு செய்தி வந்திருக்கு. ரொம்ப கவலைக்குரிய விஷயமா நான் இதைத்தான் பார்க்கிறேன். இந்த இடைக்கால தடை உத்தரவு வந்து மீறி அவங்க வல்லுநர்களை வச்சு சண்டை போட்டுடலாம். அப்படி சண்டை போடுவாங்களா? எனக்கு என்னன்னா, BJP அரசுக்கே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காரியத்தை யூஜிசில இருந்து பண்ணிட்டாங்களா? அப்படி பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இதில் தேவையில்லாத காரியத்தை பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து வர்றாங்களா அப்படின்லாம் சந்தேகம் வருது. இப்ப காங்கிரஸ்லயும் வந்து வலதுசாரி தன்மை ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா.
அகிலேஷ் யாதவும் இவங்களும் வந்து மம்தா பானர்ஜி இதை ஏன் எதுக்குறாங்க, என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னு சரியா தெரியல. ஆனா ஒட்டுமொத்தமா சொல்றதுன்னா இந்த எதிர்ப்பு மறுபடியும் வந்து Tamilnadu முதல்வர் ஒருத்தர் மட்டும்தான் ரொம்ப தெளிவா இருக்காருங்கிற மாதிரி எனக்கு தெரியும். Tamilnadu முதல்வரும் சிபிஐ எம்எல்லும் இதுல தெளிவா இருக்காங்க. அவர் வந்து சொல்லியிருக்காரு, நீர்த்து போக விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப அர்த்தபூர்வமானது. ஆனா அவர் ஒரு அச்சத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. RSS சம்பந்தப்பட்டவங்களே பல கல்வி நிறுவனங்கள் வந்து தலைமை பொறுப்புல இருக்கும்போது இந்த மாதிரியான நல்ல சீர்திருத்தங்கள் வந்து நிலைக்குமாங்கிறது ஐயத்திற்குரியதா இருக்குங்கிற ஒரு அச்சத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
அதான் அதுலதான் சார் அந்த நோக்கம் வந்து சாதிய பாகுபாட்டை நீக்குவதற்காக அரசு முயற்சி எடுத்தது அப்படிங்கிறது ஆவணங்களில் இருக்கணும். அதே சமயம் நடைமுறைக்கும் வந்துவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு புத்தி அதுக்குள்ள இருக்குமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை எரித்து போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு போராட்டங்கள் நடக்குது. அப்போ அந்த போராட்டங்கள் வந்து நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடியவர்களுடைய சிந்தனை மீது செல்வாக்கு செலுத்துமாங்கிற கேள்வியும் வருது. அதனால நீதிமன்றங்கள் கூட அதனுடைய இன்ஃபுளுன்ஸுக்கு ஆட்படுமா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார். இது போல
நீதிமன்றங்கள் எந்த இன்ஃபுளுன்ஸுக்கும் ஆட்படக்கூடாது.
ஆட்படக்கூடாது கூடாது.
ஆமா.
ஆனா இதே போன்று உடனடியாக வீதிகள்ல இறங்கி போராட்டம் நடத்தக்கூடிய தன்மை வந்து பாகுபாடு காட்டும் நடைமுறைக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து உடனடியாக வீதிகளில் இறங்கி போராடுற மாதிரி தெரியல. ஆக போராட்ட வழிமுறைகள் மீதான நம்பிக்கை இவங்களுக்கு குறைஞ்சு போச்சு, வலதுசாரிகளுக்கு தான் அதிகமா இருக்குன்னு அர்த்தமா? எல்லா ஆயுதங்களும் அவங்க கையில மட்டுமே இருக்குது, அது எதிர்க்கக்கூடியவர்கள் கையில எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்?
இல்ல, இதுல வந்து காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் அகிலேஷ் யாதவும் இந்த ஸ்டே ஆர்டர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்கனாலே எதிர்த்து போரிடக்கூடியது இன்னைக்கு அனைத்து இந்திய அளவுல இப்ப யார் நிக்கிறாங்க?
இல்ல, யாருமே இல்ல,
யாருமே இல்லையே.
யாருமே இல்ல. ஆமா.
இப்ப வலதுசாரிகள் வந்து உடனடியா வந்து இந்த யூஜிசி கைட்லைன்ஸை எதிர்த்து போட்டி போடுறாங்க, வந்து இந்த தெருவுக்கு வர்றாங்கன்னா, it reminds me 27% இவர் கொண்டு வந்தபோது, விபி சிங் கொண்டு வந்தபோது, தெருவில் வந்து இந்த உயர் ஜாதியாக சொல்லப்படுகின்ற ஜாதியை சேர்ந்த மாணவர்கள்லாம் வந்து தெருவில் வந்து பாலிஷ் போட்டாங்க ஷூவுக்கு. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஷூக்கு பாலிஷ் போட வேண்டிய ஆளுங்களை எல்லாம் நீங்க வந்து ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களா? அப்ப அவங்களுக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடுத்து எங்களை ஷூவுக்கு பாலிஷ் போடணும்னு சொல்லி அனுப்ப பாக்குறீங்களா அப்படின்னு அதுக்கு உள்ள அர்த்தம். அப்படி பண்ணாங்க உடனடியா. அது எது? அதே மாதிரி இப்பயும் உடனடியாக வந்து ரியாக்ஷன் வந்திருக்கு. ஸோ
அகிலேஷ் யாதவ் எந்த ஒரு அரசின் நடவடிக்கையும் எல்லோருக்குமான நீதியை வழங்குவதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லோருக்குமான நீதியை வழங்குவதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன பொருள்? அதாவது ஹியூமன் மைண்ட்னு சொல்ல முடியாது. பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு சிந்தனை வந்து எக்ஸிஸ்டிங் ஆர்டரோட சேர்ந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஏற்குது. அதுல இருந்து மாறுபட்டு ஒரு விஷயத்தை செய்யும் போது எதிர்க்குது. அந்த மாதிரி தான் இதை பார்க்கணுமா? அகிலேஷ் யாதவ் மாதிரியான ஒரு சோசியலிஸ்ட் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி அந்த மாதிரி இருக்க முடியுமா?
இருக்கக்கூடாது, இருக்க முடியுமான்னு கேட்குறீங்க.
இருக்கக்கூடாது. இல்ல வேற டிரான்ஸ்பர்மேஷன் ஏதாவது இந்திய அரசியல்ல நடக்குதா?
தெரியல.
ஓபிசி சார்பான நிலைகளுக்கு BJP மூவ் ஆகுதா? அட்லீஸ்ட் தோற்றத்துல.
தோற்றத்துல மூவ் ஆவாங்க, அது அவங்களுக்கு இருக்கும். ஆனா அவங்க அப்படி தோற்றத்துல மூவ் ஆகுறதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரில இருக்க அகிலேஷ் யாதவ் இப்ப கொடுக்குற அறிக்கை வந்து
ரொம்ப ட்ரிக்கியான ஒரு ஏரியாவாக அது இருக்கு சார்.
ஆமா.
இங்க அதுக்கப்புறம் வழக்கம் போல நேற்று பண்ணையில ஆலோசிச்சுட்டு ஓ பன்னீர்செல்வம் AIADMK மீண்டும் இணைவதற்கு நான் தயாராக இருக்கிறதாக சொல்றாரு. அதை என்னுடைய அட்மிஷனை வாங்கி கொடுக்கறதுக்கு தினகரன் தயாராக இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. என்னை சேர்த்துக் கொள்வதற்கு OPS தயாராக இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. அவரை கட்சியில இருந்து ஒரு தடவை தான் வெளியேத்துனாங்க. ஆனா நூற்றுக்கணக்கான தடவைகள் அவரை நாங்க சேர்க்க மாட்டோம், அவங்க நாங்க சேர்க்க மாட்டோம்னு EPS சொல்ற அளவுக்கு அவர் வந்து மீண்டும் மீண்டும் அந்த கோரிக்கையை வைக்கிறாரு. நேற்று ஒரு நண்பர் sunnews ல சொன்னாரு, அது அவர் சிம்பத்தியை வாங்கிட்டு அவர் எடுக்க வேற வழியே இல்லாம சுவரோட சேர்த்தி வச்சு என்ன எல்லாரும் சேர்ந்து அடிக்கும் போது நான் என்ன செய்ய முடியும், என்னை யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்க பக்கம் தானே போக முடியும் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக அந்த சிம்பத்திக்காக அவர் மீண்டும் மீண்டும் இப்படி செய்யறாரு அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. அது அப்படித்தானாங்கிறதும் சந்தேகமாக இருக்கு. எனக்கு அதுல வேற கருத்துக்கள் வருது சார். அதை இதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் பேசலாம் சார்.
அவ்வளவு திட்டம் போட்டு செயலாற்றக்கூடியவர்னு எனக்கு OPS மேல நம்பிக்கை இல்லை. அவ்வளவுதான்.
பட் அந்த சிம்பத்திக்காக I am helpless அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜுக்காக அவர் முயற்சி செய்யற மாதிரி தானே சார் இருக்கு இல்லையா?
இல்ல, அந்த இமேஜுக்காக அவர் முயற்சி பண்றாருன்னு நினைக்கல. அவர் நிஜமாவே ஹெல்ப்லெஸ்ஸா இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் நீங்க நிஜமாவே ஹெல்ப்லெஸ்ஸா தான் இருக்காரு. அது அவரா தருவிச்சுக்கிட்டதுன்னு நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு, சகல அதிகாரத்தோட கட்சியில் இருந்தாரு. அந்நேரம் எதுக்கு நீட் இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டாரு?
நீங்க ஒரு தன்மானம் உள்ளவர்கள் அல்லது சுயமரியாதை உள்ளவர்கள் அல்லது இயல்பாக ஒரு மனிதன், அதாவது தாக்குண்டால் புழு கூட தரைவிட்டு துள்ளும்னு ஒரு கவிதை இருக்கு. புழு கூட தரைவிட்டு துள்ளும். ஆனா இவர் வந்து ப்ளீடிங் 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 கோரிக்கை வைக்கிறாரு, கெஞ்சுறாரு, இதை தவிர வேற எதுவுமே செய்யல. நீதிமன்றத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் யாராவது ஒருவர் அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க தனக்காக இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு யாரையோ நம்புறாரு. அது இந்த அணுகுமுறை வந்து இயற்கைக்கு இயல்புக்கு மாறாக இருக்கு, மனித இயல்புக்கு மாறாக இருக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது சார். அது எப்படி சார்?
அதுதான் நீங்களே சரியா சொல்லிட்டீங்க. இது மனித இயல்புக்கு மாறானதுதான். ஏன் இப்படி பண்றாரு? இதுல இவருக்கு என்ன பலன் இருக்கு? இவர் EPS எடுக்க போறதே இல்லை, அது சந்தேகமே கிடையாது.
எடுக்க போறதே இல்லை.
அதை மீண்டும் மீண்டும் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு.
அதுல சந்தேகமே கிடையாது.
ஆனா இவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு, அவர் என்ன எடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் என்ன எடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் என்ன எடுக்க மாட்டேங்கிறாருங்கிறத திரும்ப திரும்ப சமூகத்துல மக்கள் மத்தியில சொல்வதன் மூலமாக இவருக்கு என்ன கெயின் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு புரியும்.
இல்ல, இவர் அப்படி கேட்டா நானும் மக்கள்ல ஒருத்தன். நான் வந்து கேட்பேன், நீங்க எதுக்கு இருக்கிற இடத்த உங்களுடைய இடத்த நீங்களே பலவீனமாக்குனீங்க? நீங்க தானே ஒருங்கிணைப்பாளரா இருந்தீங்க. உங்களுடைய ஆதரவாளர்கள் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் உங்க தம்பியில இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே நீக்குனாங்களே. நீங்க ஏன் நேரம் ஃபைட் பண்ணல? இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நிக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லி நான் கேட்பேன். மக்களில் ஒருவன். அதுக்கும் ஒரு பதில் சொல்லணும் இல்லையா?
அவரு தெரிஞ்சோ தெரியாமலோ முதல்ல ஒரு முறை சட்டப்பேரவையில ஒரு இஷ்யூ வரும்போது அந்த தேனும் பாலும்ல உள்ள பாட்டை கோட் பண்ணாரு சார். நதியினில் வெள்ளம் கரையினில் நெருப்பு, இரண்டுக்கும் நடுவே இறைவனின் சிரிப்பு அப்படின்னு ஒரு பாட்டை கோட் பண்ணாரு. அத காலமெல்லாம் அவர் பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதானா அப்படிங்கிற மாதிரி அவர் நடவடிக்கைகள் இருக்குது. அந்த
பிட்வீன் EPS, OPS 2 பேருக்கு நடுவுல EPS வந்து அரசியல் சதுரங்கத்தில் திறமையானவர்னு சொல்லி நான் நினைக்கிறேன். OPS அந்த அளவுக்கு அரசியல் சதுரங்கம் திறமையானவரா தன்னை காட்டிக்கல அப்படிங்கிறது தான் உண்மை.
அதுல நேற்று வந்து இந்த இரண்டாவது தர்ம யுத்தத்துல வந்து அதுக்கு காரணமே திமுகவுக்கு போய் சேர்ந்துட்ட வைத்தியலிங்கமும் மனோஜ் பாண்டியனும்னு வேற ரெண்டு பேரை இங்க காட்டி கொடுக்கிறாருன்னு சொல்லலாமா? அதை காட்டி கொடுக்கிற வேலையையும் செய்யறாரு.
<laughs> தன்னுடைய ஆதரவாளர்கள் தன் பக்கம் தக்க வச்சிக்க முடியலைங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய பலவீனம். அப்படி தக்க வைக்க முடியாத காரணம் என்னன்னா, அவர் வந்து போரிட வேண்டிய நேரத்தில் போரிடவில்லை.
பலவீனம்.
தனக்கு அதிகாரம் இருந்த பொழுது, வலிமை இருந்த பொழுது போரிடவில்லை.
அதுல வந்து தான் எடுத்த ஒரு முடிவு தானே சார். யார் எனக்கு ஆலோசனை சொன்னாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. அல்டிமேட் டிசிஷன் என்னோடது தானே. நான் எடுத்த முடிவுக்கு ஒரு நெருக்கடி வந்துடுச்சு அல்லது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு உடனே வந்து ஆலோசனை சொன்னவர்களை குற்றம் சாட்டுவது அல்லது காட்டி கொடுப்பது போன்ற விஷயங்கள் வந்து தலைமைக்கு உகந்த பண்பா அப்படிங்கிறது தான் வருது. ஏன் அப்படி சொல்றாரு?
கவிதை தான் ஒரு கவிதை நினைவு போகுது. ஆடுதற்கு தெரியாத நடன மங்கை அழகான முற்றத்தை கோணல் என்றால் வீடு கட்டி வைத்தாரும் நகைப்பதன்றி வேறென்ன செய்திடுவார் சொல்வாய் கண்ணே. அந்த கவிதை தான் நினைவு போகுது.
இதுக்கப்புறம் நேற்று திரும்பவும் அவர் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது நாங்க வந்து பொதுக்குழுல 2500 பேர் சேர்ந்து முடிவெடுத்து அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருக்கோம்னு சொல்றாரு. இந்த பொதுக்குழு பூச்சாண்டியை அவர் காட்டுறாரு. பொதுக்குழுல தான் பாஜகவோடு கூட்டணி வேண்டாம்னு முடிவையும் எடுத்தாங்க.
ஆமா.
அத பொதுக்குழுவை கூட்டாமலே தான் இவர் முதல்ல வந்து கூட்டணிக்குள்ள போனாரு. அதுக்கப்புறம் தான் என்டாஸ் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க அதை. அதே மாதிரி இவரை சேர்க்கணும்னா சேர்த்துட்டு என்டாஸ் பண்ணி வாங்க முடியும். ஆனா பொதுக்குழுன்னு இவரை விட சுப்ரீம் பவர் கொண்டது பொதுக்குழுங்கிற மாதிரி இப்போ அந்த கதையை சொல்றாரு.
முடியும்.
பாஜகவோட கூட்டணிக்கு போகும்போது இந்த கதை அவருக்கு நினைவுக்கு இல்லை.
தன் வசதிக்கு ஏற்றபடி ரூல்ஸை வந்து கோட் பண்றார்,
கோட் பண்றாங்க.
அவ்வளவு.
அதற்கு பிறகு விஜய்க்கு எதிராகவும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. 41 பேரு உயிரிழப்பு நடந்திருக்குது கரூர்ல. அந்த குடும்பங்கள் எல்லாம் ஆதரவற்றவர்களாக மாறி இருக்கிறாங்க. நீங்க கட்சி நடத்தி என்ன பயன்? நீங்க நடிகரா இருக்கலாம், ஸ்டாரா இருக்கலாம், அதனால உங்களுக்கு கூட்டம் வரும். ஆனா சிறந்த அரசியல்வாதிகள் நாங்க தான். நீங்க கட்சி நடத்தி என்ன பயன் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாம் கேட்கிறாரு. அந்த கேள்வி, இந்த பேச்சு வந்து கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு உறுதியாக தெரிந்ததுக்கு பிறகு ஆற்றாமையில பேசக்கூடிய பேச்சா எப்படி?
ஆமா, ஆற்றாமைதான். அடுத்து இன்னைக்கு இந்த கேள்வி கேட்கிறவரு அன்னைக்கே விஜய் பார்த்து இந்த கேள்வி கேட்கல. சிச்சுவேஷன், இவர் சொல்ற சிச்சுவேஷன் அன்னைக்கே இருந்ததுல்ல. அன்னைக்கு வந்து விஜய் மேல தவறு இல்லைங்கிற கோணத்துல தானே பேசினாரு.
ஆமா ஆமா
அரசு மேலதான் தவறுங்கிற கோணத்துல தானே பேசினாரு.
பேசினாரு. ஆமா. அது தவிர India Today mood of the nation, mood of nation சொல்லி ஒரு கருத்து 6 மாதத்திற்கு ஒரு தடவை அல்லது வருடத்துக்கு 2-3 தடவைகள் அவங்க எடுக்கிறாங்கல்ல சர்வே, அந்த மாதிரி ஒரு சர்வே வந்திருக்கு. Tamilnadu ல யார் யாரோன்னா தப்பான அர்த்தத்துக்கு போயிடுது. அதாவது முறையாக சர்வே எடுக்க பயிற்சி இல்லாத அல்லது பெரிய நிறுவனங்களாக இல்லாத யூடியூப் நடத்துறவங்க, அப்புறம் வேறு சின்ன சின்ன சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ஸ், இவங்கெல்லாம் சர்வே எடுத்துட்டு AIADMK ஜெயிக்கும், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர் ஆவார்னு இங்க ஒரு கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில விதைச்சிட்டு இருக்கும் போது India டுடேயோட இந்த கருத்து சர்வே வந்திருக்கு. அது இப்போது தேர்தல் நடந்தால், ஜனவரியில தேர்தல் நடந்தால், மக்களவை தேர்தல் தான், மாநிலங்களை சட்டப்பேரவை தேர்தலை சொல்லல. அப்படி ஒரு தேர்தல் நடந்தால் Tamilnadu ல என்ன நடக்குங்கிறதை பற்றி அவங்க சொல்றாங்க. 45% வாக்குகளை பெற்று திமுக அணி தான், India கூட்டணி தான் Tamilnadu டை ஸ்வீப் பண்ணும். ஒரே ஒரு இடம் வந்து என்டிஏக்கு போகலாம் அப்படின்னு இடத்தை அவங்க சொல்றாங்க. இடத்தை நான் வரல, ஏன்னா இடம் தொடர்பாக அவங்க இதுக்கு முன்னாடி சொன்ன எதுவுமே நடக்கல. 2-3 இடங்கள் கிடைக்கும்னு சொன்னாங்க, ஆனா 40 இவங்க ஜெயிச்சாங்க. பெர்சன்டேஜ் வைஸ் 45% திமுக அணிக்கு, 33% என்டிஏக்கு, 22% அதர்ஸ். அந்த அதர்ஸ்ல 15% டிவிகே அப்படின்னு சொல்றாங்க. 15% டிவிகே, 7% அதர்ஸ் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இது வந்து இங்க லோக்கல்ல இது வரைக்கும் வெளியிட்ட சர்வேக்களுக்கு நேர் மாறானதாக இருக்கு.
ம்.
இங்க எல்லாரும் AIADMK ஜெயிக்கும்னு ஒரு சர்வே வெளியிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அல்லது யூடியூப் நடத்துறவங்க, வெப்சைட் நடத்துறவங்க, இந்த மாதிரி
முக்கியமா என்ன பார்க்கணும்னா, India டுடே அப்படி ஒண்ணும் மிகப்பெரிய India கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் கிடையாது. India டுடே குழுமம் வந்து.
கிடையாது. ஆமா,
அப்ப அவங்க வந்து உண்மையை தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிலைமைக்கு தான் வரணும். கன்க்ளூஷனுக்கு தான் வரணும்.
அதான்.
அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கே 45 விழுக்காடு வந்து கிடைக்கும்னா இந்த கூட்டணிக்கு, அப்ப சட்டமன்ற தேர்தல் வந்து அதோட கம்மியா கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்க போது? ஏறக்குறைய அதே தான் கிடைக்கும்.
அது போக India டுடே வந்து இந்திய அளவுல 352 இடங்களை என்டிஏ பெறும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
Modi யினுடைய செல்வாக்கு 1% குறைஞ்சிருக்கு, ஆனாலும் எவ்ரி திங் இன்டாக்டா இருக்கு, அவருக்கு ஆதரவாகத்தான் மக்கள் மனநிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, இதே தான் நம்மளும் சொல்லி அவருக்கு ஆதரவா இருக்குங்கிறத விட அவருக்கு எதிர்ப்புங்கிறது வந்து பெருத்த அளவுல வந்து எடுத்து செல்ல முடியவில்லை மற்ற கட்சிகளால, India கூட்டணியினால.
முடியவில்லை.
அந்த எதிர்ப்பை வந்து மிக ரொம்ப எஃபெக்டிவா எடுத்து செல்றதுங்கிறது வந்து Tamilnadu ல வந்து திமுக பண்றாங்க. வெஸ்ட் பெங்கால்ல வந்து டிஎம்சி பண்றாங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கேரளாவில் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி முக்கியமான மாநிலங்கள் ராஜஸ்தான், யூபி, பீகார், மத்திய பிரதேஷ், இந்த நாலும் ரொம்ப முக்கியமான மாநிலங்கள் எண்ணிக்கை அளவுல. அங்க வந்து ரொம்ப பெருசா கொண்டு போக முடியல. இது இவங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பார்ட்டி வந்து தட்டு தடுமாறிட்டு இருக்காங்க. சில சமயம் வின் பண்றாங்க, சில சமயம் பின்னடைவு நடக்குது. ஆனா பஞ்சாப்லயும் டெல்லியிலையும் அவங்களுக்கு இன்னும் வாய்ஸ் இருக்கு. ஆனா மிகப்பெரிய வாய்ஸ் இல்லை. அந்த பஞ்சாப் டெல்லியிலேயே அவங்களுக்கு வந்து ஒரு இடம் ரெண்டு இடம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு உள்ள நிலைமை. இன்னைக்கு தேர்தல் வச்சா. ஏன்னா அவருடைய இமேஜ்ல வந்து ஒரு டென்ட் கிரியேட் பண்ணிட்டாங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா BJP காரங்க வந்து. அதனால வந்து இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பல தடவை நம்முடைய இதுல சொல்லியிருக்கேன், இன்னைக்கு தேர்தல் வந்தால் திமுக அமோக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி, அவங்களும் ஜனவரியில தேர்தல் நடந்தால், இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஜனவரியில் தேர்தல் நடந்தால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அடுத்து 2 மாசம் கழிச்சு என்ன நடக்கும்னா, நான் என்ன என்னுடைய அச்சம்னா, நேர்மையான வழியில பிரச்சாரம் நடந்தால் அதுல எந்த கவலையும் இல்லை. நேர்மையான வழியில பிரச்சாரம் நடந்ததுன்னா. ஆனா நேர்மை இல்லாத வழியில பிரச்சாரம் நடத்துறதையே பழக்கமா வச்சிருக்காங்க BJP காரங்க. அதனால அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ உதாரணமா ஒரு கல்லூரி வளாகத்துல வந்து கேன்டீன் நடத்துற ஒருத்தர் கும்பகோணத்துல இருந்து ஒரு பொண்ணை வேலை தரேன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கிறாரு. கூட்டு வந்து தவறா நடந்திருக்காங்கன்னு வழக்கு பதியப்பட்டிருக்கு. இதுல வந்து என்ன சொல்றாங்க, Tamilnadu ல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த முதல்வர் வந்து என்ன பேசிட்டு இருக்காருன்னு கேட்கிறாங்க. நான் சொல்றேன், குற்றம் இழைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை யாருக்குமே கிடையாது. ஆனா குற்றம் இழைக்கப்பட்டால் அந்த குற்றம் நடந்தவுடன் அதற்கு எதிரான நடவடிக்கைகளை ஒரு அரசு எடுக்கின்றதா?
சார், அந்த ஆற்றல் யாரோ ஒருவருக்கு இருக்கு சார். அதாவது மக்கள் நம்புகின்ற வேற யாரோ ஒருவருக்கு இருக்கு. ஆனா அவர் இதுல எல்லாம் தலையிடுறதே இல்லை. அது இறைவன் தான் வந்து இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஆனா அவர் இதுல எல்லாம் தலையிடுறதே இல்லை.
ம்.
அவரை தவிர வேற யாருக்கும் இதை நடக்கிறதுக்கு முன்னால தடுப்பதற்கான ஆற்றல் வேற யார்கிட்டையும் இல்லை.
அப்ப இவங்க குற்றச்சாட்டு இவங்க முன்வைக்கிறதா இருந்தா அந்த திசையை நோக்கி தான் வைக்கணும்.
அந்த திசையை நோக்கி வைக்கல, முதல்வரை நோக்கி தான் திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. இது அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு.
வைக்கிறாங்க,
அதாவது ஒரு பெண்ணை வந்து கும்பகோணத்திலிருந்து ஒருத்தர் கூட்டு வந்திருக்கிறாரு, ஒரு நம்பிக்கை ஊட்டி கூட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் நம்பிக்கை துரோகம் பண்ணி அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு பண்ணியிருக்காங்க, இவரும் இன்னும் 2 பேரும் சேர்ந்து அப்படிங்கிறது வழக்கு. இப்ப இதுல வந்து அரசு வந்து எந்த விதத்துல வந்து இதை ஊக்குவிச்சது, அல்லது அரசின் காரணமாக இது எப்படி நடந்தது? இதை வச்சுக்கிட்டு அரசுடைய இதே அடுத்து வந்து உடனடியா வழக்கு பதியப்பட்டிருக்கு, அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, இதுக்கு மேல என்ன செய்யணும்?
கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அது இன்னொன்னு சொல்றேங்க, இந்த இதுலயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வழக்குகள்ல எல்லாத்துலயுமே வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. ப்ராசிக்யூஷனுக்கும் நீதிமன்றத்துக்கும் ஜாயிண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இப்ப வழக்குகள் வந்து கைது பண்ணதோடு நிற்கக்கூடாது, இவங்க உடனடியாக வந்து தீவிரமாக விசாரிச்சு சார்ஜ் ஷீட் பண்ணி நீதிமன்றத்துல கொண்டு போகணும். நீதிமன்றம் இதை வந்து விரைவான வழக்காக இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாமே விரைந்து முடிக்கணும். அப்படி இல்லைன்னா சரி, மக்களுக்கு வந்து அரசு மேல அவநம்பிக்கை இல்லை, சிஸ்டத்து மேல அவநம்பிக்கை வரும். அது பல இடங்கள் அது மாதிரி சிஸ்டத்து மேல அவநம்பிக்கை வந்துகிட்டு தான் இருக்கு. அதை இவங்க பயன்படுத்திக்க பாக்குறாங்க.
ஒருவேளை அவங்க திமுக மேல குற்றம் சொல்றது, முதலமைச்சர் மேல குற்றம் சொல்வது என்ன எதிர்பார்ப்புல பண்றாங்கன்னு புரியலதான் சார். அந்த காஷ்மீர்ல அசீஃபா அப்படிங்கிற ஒரு பொண்ணை கோவில்ல வச்சிருந்து வல்லுறவு கொண்டு அதுக்கப்புறம் அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய கொடி ஏந்தி போராட்டங்கள்லாம் நடத்தினாங்கல்ல, அந்த மாதிரி இங்க எதுவும் நடக்கல அப்படிங்கிறது தான் குற்றமா? திமுகவோ முதலமைச்சரோ செய்யற குற்றமா?
<laughs>
வல்லுறவு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஆளுங்கட்சி ஏன் போராடல அப்படின்னு கேக்குறாங்களான்னு தெரியல. புகார் வந்த உடனே நடவடிக்கை எடுத்தா அது வந்து அது சரியான செயல்னு சொல்றதுக்கு பதிலாக வருமுன் ஏன் தடுக்கலைங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு இருக்கிறவங்க எந்த ஊர்ல இருக்காங்கிறதே தெரியல, எந்த உலகத்துல இருக்காங்கன்னு தெரியல. அதுதான் சார் நீங்க சொன்னதுல வரக்கூடிய உணர்வு. ஆனா நேற்று உடனே எல்லா பிரச்சனையும் எல்லாரும் அந்த அந்த கருத்தை வலியுறுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்கிறதும் உண்மைதான். தேர்தல் நேரம், அதனால வரிசையாக எல்லா விதமான பேச்சுக்களும் வேகமாகவும் ஹார்ஷாகவும் கடுமையாகவும் வர தொடங்குது. அப்படிதான் இனிமேலும் இருக்கும், டெய்லி அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதெல்லாம் பற்றி உங்களுடைய பார்வையோட நிறைவு செய்யலாம் சார்.
இல்ல, தேர்தல் இன்னும் சூடு கிளப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. சூடு வந்து உருவாக்கிட்டே தான் இருக்கும் தேர்தல் முடிகிற வரைக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இதையும் தவிர கற்பனையான சில குற்றச்சாட்டுகளும் கூறப்படும். இது வந்து ஒரு நிகழ்வு நடந்ததை அடிப்படையா வச்சு தேவையில்லாத குற்றச்சாட்டு கூறப்படுது அரசு மேல. ஆனா கற்பனையாக நிகழ்வுகளை, நிகழாதவைகளை அடிப்படையாக கொண்டு கற்பனைகளை உருவாக்கி அதன் மூலமும் அரசு மேல் குற்றச்சாட்டு நடத்து. அதுதான் இவங்க இப்ப இதுல பண்ணாங்க. ஒரிசால அதுதான் பண்ணாங்க, பீகார்ல அதுதான் பண்ணாங்க. இங்கேயும் அதே மாதிரி பண்றதுக்கு நிச்சயமா முயற்சி நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.